ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் கதை தான் சொல்ல போகிறேன். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் வசனம் 1. அதுக்கு முன்னாடி உள்ள 14ஆம் அதிகாரத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி என்ன சொல்கிறார் தெரியுமா? இங்கே பாருங்க ஆபிரகாம், நான் எல்லா ஜனத்தையும் நான் எடுத்துக்கிறேன், இங்குள்ள பொருட்களை மாத்திரம் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆபிரகாம் சொல்கிறாரு, நான் ஒரு வண்டியாவது இல்லையுடைய என்னுடைய பாத ரட்சைகளாவது எதையுமே நான் எடுத்துக்க மாட்டேன், நான் கடவுளின் பேரில் ஆணையிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோதோமின் ராஜாவுக்கே அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த காரியெல்லாம் நடந்த பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகுது. கர்த்தர் பேசுகிறாரு, பாத்தியா அவ்வளோ பொருட்கள் அந்த ராஜா உங்ககிட்ட காட்டியும் நீ எதையுமே எடுத்துக்காம எனக்கு போதும் இதுவே அப்படின்னு சொன்ன பாத்தியா, நான் உனக்கு எப்படி இருப்பேன் தெரியுமா? நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்குறார் பிள்ளைங்களா. அதற்கு ஆபிரகாம் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆண்டவரே, நான் அடியேன் உமக்கு, நீ எல்லாத்தையும் என்னை பார்த்துப்ப, ஆனால் எனக்கு ஒரே ஒரு குறை தான், பிள்ளை மட்டும்தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அதுக்கு தமஸ்கு ஊரானாகிய எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். அப்படியா? இப்படி பாருங்களேன், சின்ன சின்ன காரியத்துக்கு கூட ஆபிரகாம் ஆண்டவருடைய ஆலோசனைப்படி தான் நடப்பார் பிள்ளைங்களா. அவர் என்ன பண்ணுறாரு, இனி நடக்க போகிற எல்லா காரியத்துக்குமே ஆண்டவரே என்னுடைய வீட்டில் இருக்க எலியேசர் கூட பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய காரியங்கள் என்னிடம் கேட்கிறார், நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு பதில் தரீங்க. இத்தனை வருட காலம் என்னை எப்படி நடத்துனீங்க, எனக்கு நீங்கள் கேடகமாக இருந்தீங்க, அப்புறம் எனக்கு அரணாக இருந்தீங்க, எல்லா விரோதிகிட்டேருந்து என்னை காப்பாற்றுனீங்க. இது எவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா? உம்முடைய வார்த்தையின்படி எல்லா காரியங்களையும் உமது சித்தத்தின்படி நான் செய்வேன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் தன்னை முழுவதுமாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறார். அப்போது ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 1ஆம் அதிகாரத்தில், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அந்த வார்த்தையை அவர் கடைசி வரைக்கும் காப்பாற்றினார் பிள்ளைங்களா. ஆண்டவர்கிட்ட நாம் இருக்கிறப்போ நமக்கு எல்லா விதமான நன்மையும் நிச்சயம் அவர் தருவார், அவரை மாத்திரமே நம்பி இருக்கிறப்போ. அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.